ஆதிதிராவிடர் நலத்துறை மூலம் புதிதாக யாருக்கும் பட்டா வழங்கவில்லை என்ற குற்றச்சாட்டு தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தமிழ்நாடு சட்டப்பேரவை மதிப்பீட்டுக் குழு உறுப்பினர் சிந்தனை செல்வன் தெரிவித்துள்ளார். ஈரோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக வந்த தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை மதிப்பீட்டுக் குழு உறுப்பினரும் விசிகாவை சேர்ந்த காட்டுமன்னார் கோவில் எம்எல்ஏவுமான சிந்தனை செல்வனிடம் விசிகவினர் மனு அளித்தனர். அந்த மனுவில் பவானியில் உள்ள பஞ்சமி நிலங்களை மீட்டு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் உள்ளிட்ட சமூகத்தை சேர்ந்த பயனாளிகளுக்கு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். இதனையடுத்து செய்தியாளர்களை சந்தித்த சிந்தனை செல்வன், ஈரோடு மாவட்டத்தில் நடைபெற்ற ஆய்வின் போது சுமார் 5000 ஏக்கர் பஞ்சமி நிலங்கள் இருப்பது வருவாய்த்துறை மூலம் கண்டறியப்பட்டுள்ளதாகவும், இந்த நிலங்களில் உள்ள அனைத்து விதமான ஆக்கிரமிப்புகளையும் அகற்றி உரிய பயனாளிகளுக்கு வழங்க வலியுறுத்தியுள்ளதாகவும் தெரிவித்தார்.
ஈரோடு மாவட்டத்தில் இன்று சட்டப்பேரவையினுடைய மதிப்பீட்டுக் குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் சட்டப்பேரவை உறுப்பினராக நான் கலந்து கொண்டிருக்கிறேன். இந்த மாவட்டத்தில் சற்றேறக்குறைய 5000 ஏக்கர் நிலம் பஞ்சமி நிலம் இருப்பதாக வருவாய் அலுவலர் மூலமாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த 5000 ஏக்கர் நிலத்தில் உள்ள அனைத்து விதமான ஆக்கிரமிப்புகளையும் அகற்றி உரிய பயனாளிகளிடம் அவற்றை விரைவில் ஒப்படைக்க வேண்டும் என வலியுறுத்தியிருக்கிறோம். மாவட்டம் முழுக்க பல்வேறு இடங்களில் நீண்ட நெடிய காலமாக ஆட்சேபனை இல்லாத புறம்போக்கு நிலங்களில் வசித்து வருகிற ஆதிதிராவிட மக்கள், பழங்குடி மக்கள் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களை சார்ந்த மக்களுக்கு உடனடியாக பட்டா வழங்க வேண்டும் என மதிப்பீட்டுக் குழுவின் சார்பிலே அறிவுறுத்தியிருக்கிறோம். இந்த மாவட்டத்தினுடைய நீர் மேலாண்மையை பாதுகாக்கக்கூடிய வகையில் புதிய முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு இங்கே செயல்படுகிற 6 நீரேற்று நிலையங்களுக்கு தேவைப்படுகிற சற்றேறக்குறைய 33 மெகாவாட் மின்சாரத்தை சோலார் மூலமாக தயாரிக்கிற ஒரு முன்மொழிவையும் இன்று மதிப்பீட்டுக் குழுவின் சார்பிலே முன்வைத்திருக்கிறோம். மிக குறிப்பாக பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் பிறந்த மண்ணாகிய ஈரோடு பகுதியில் ஏராளமான சாதிய ஒடுக்குமுறைகளும் பாகுபாடுகளும் புறக்கணிப்புகளும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. கடந்த 10 ஆண்டுகளில் பட்டியல் சமூகம் மற்றும் பழங்குடி மக்களுக்கான குடிமனை பட்டா வழங்குகிற அந்த முயற்சிகள், நிலம் கையகப்படுத்தப்படுகிற நடவடிக்கைகள் ஏதும் இல்லாமல் இருக்கிறது. ஏற்கனவே குடியிருக்கிற பகுதிகளில் இருப்பவர்களுடைய பட்டாவை முறை செய்கிற வேலைகள் மட்டுமே நடந்து வருகிறதே தவிர, அந்த முறை செய்கிற வேலைகளை கணக்கில் கொண்டு 1000 பேருக்கு பட்டா வழங்கினோம், 2000 பேருக்கு பட்டா வழங்கினோம் என சொல்லப்படுகிறதே தவிர, புதிதாக ஒரு சென்ட் நிலம் கூட கடந்த 10 ஆண்டுகளாக மாவட்ட ஆதிதிராவிட நலத்துறையால் நிலம் கையகப்படுத்தப்படவில்லை என்கிற அதிர்ச்சிகரமான தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே இதில் கூடுதல் கவனம் செலுத்தி பிரைவேட் நெகோசியேஷன் என்கிற அளவில் மாத்திரமல்லாமல் கம்பல்சரி லேண்ட் அக்விசிஷன் என்கிற நடைமுறையும் பின்பற்றி மனைப்பட்டா இல்லாத அனைத்து மக்களுக்கும் மனைப்பட்டா வழங்க வேண்டும் என மதிப்பீட்டுக் குழுவின் சார்பிலே வலியுறுத்தியிருக்கிறோம்.